செக் பவுன்சிங் கேஸில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதில் வந்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து காசோலை செக் பவுன்சிங் கேஸை வந்து வேகமாக நடத்துறதுக்கு என்னென்ன புதிய விதிமுறைகளை பின்பற்ற விடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஓபி வந்து நைன்டீன் செவன் செவன் எயிட்லேருந்து ஒரு ஒரு ஒம்பது கேஸ் மொத்தமாக, அதில் வந்து ஒரு குவாஷ் ஒம்பது கிரிமினல் செக் பவுன்சிங் கேஸை குவாஷ் பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை விசாரணித்த நீதிபதி அவர்கள் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி, அந்த ஒம்பது வழக்கையும் தள்ளுபடி பண்ணிவிட்டு இந்த வழக்கு வந்து ஒம்பது மூணு வருஷத்துக்கு மேலே பெண்டிங்காக இருக்குது இந்த சிசிலாம் வந்து, அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இனிமேல் செக் பவுன்சிங் கேசஸை பொறுத்த வரைக்கும் விரைந்து நடத்துவதற்கு என்னென்ன விஷயங்களை பின் நீதிமன்றங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்றத பற்றி ஒரு புதிய தீர்ப்பு, புதிய வழிமுறைகள், புதிய விதிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. அந்த விதியை இப்போ நம்ம வந்து இது புதிய விதிமுறைகளுக்கு அந்த வந்து செக் பவுன்சிங் கேஸை வந்து எப்படி கீழமை அந்த மாஜிஸ்ட்ரேட் கோர்ட் நடத்தணும், எவ்வளோ வேகமாக நடத்தணும், எப்படி எப்படிலாம் நடத்தணும்னு சொல்லி ஒரு புதிய விதிமுறைகளை அறிவித்து அறிவித்து அதை எல்லா நீதிமன்றங்களும் எல்லா மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து நமக்கு எந்த விதத்தில் யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு அந்த விதிமுறைகள் படி அந்த கீழ்கோர்ட் நீதிமன்றங்கள் மாஜிஸ்ட்ரேட் வந்து வந்து வேகமாக அந்த அந்த விதிமுறைகள் படி நடத்தலைன்னா நம்ம இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மென்ஷன் பண்ணி இது மாதிரி நீங்கள் வந்து இது ஹைகோர்ட் அறிவித்தபடி இது மாதிரி இந்த மாதிரி இந்த விதிமுறைகளை பின்பற்றபடி வேகமாக நடத்துறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யுங்கன்னு ஒரு மெமோ ஃபைல் பண்ணால் நம்ம கீழமத நீதிமன்றங்களை நிர்ப நிர்பந்தித்து நம்ம வழக்குகளை வேகமாக நடத்துறதுக்கு என்ன முயற்சிகளை பண்ணலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதிமுறைகளை வந்து ஒரு ஒரு ஆறு தலைப்பில் என்னென்ன விஷயங்கள் பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை entering the complaint complaint file பண்ணாத எப்படி ஃபைல் பண்ணணும், இஷ்யூவன்ஸ் ப்ராசஸ் பண்ணும்போது என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றப்படணும், அப்புறம் சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணும்போது என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றப்படணும், அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரீம் காம்பன்சேஷன் கிளைம் பண்ணும்போது எப்படி விதிமுறைகளை பின்பற்றப்படணும், அப்பியரன்ஸ் ஆஃப் அக்யூஸ்ட் எப்படி இருக்க அது என்ன விதிமுறைகளை பின்பற்றப்படணும், அப்புறம் ட்ரையல் எந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றப்படணும், எந்த எந்த மாதிரி விதிமுறைகளை பின்பற்றி வேகமாக நடத்தணும் அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரிங் the complaint, enter ஒரு என்டர்டைனிங் த கம்ப்ளைண்ட். ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ஒரு கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுன்னா என்னென்ன விதிமுறைகளை ஃபைல் பண்ணுறோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டில் கம்ப்ளைண்ட்டையே வந்து ஃபைல் பண்ணால் upon filing the complaint and supporting document அந்த கோர்ட் வந்து அந்த அஃபிடேவிட்டையும் மொத்தமாக வச்சு பார்த்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு ரூல். ரெண்டாவது வந்து வந்து ரிஜிஸ்ட்ரி வந்து ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கேஸை ஃபைல் பண்ணும்போதே அந்த அக்யூஸ்டு ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு தேவையான அந்த காப்பீஸ் ஆஃப் the complaint, அப்புறம் அவங்களுக்கு அனுப்புறதுக்கு தேவையான போஸ்டல் என்வலப்பு, அப்புறம் அவங்க அந்த அப்போ போயிட்டு வந்து திருப்பி வர்றதுக்கு ஒன்று அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அப்புறம் ஸ்பீட் போஸ்ட்டுக்கு தேவையான ஸ்டாம்ப், அதையும் சேர்த்து ஃபைலிங் பண்ணும்போதே ஒட்டிடணும். ஸோ அப்போ ஃபைலிங் பண்ண உடனே கோர்ட்லேருந்து வேகமாக அனுப்புறதுக்கு இது வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபை கேஸ் ஃபைல் பண்ணும்போது வந்து அதை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் விசாரணை ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வந்து அந்த கண்டென்ட்ஸ் கரெக்டான கண்டென்ட்ஸ் இருக்கா, அதுக்குன்னா டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, ப்ராசஸ் அப்ளிகேஷன் இருக்கா அப்படின்றத மட்டும் பார்க்கணும். அதுக்கு வந்து டீட்டெயில் என்கொயரி பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாலாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸை வந்து ஒரு விசாரணை பண்ணால் அன்னைக்கே அந்த பண்டலை செக் பண்ணி அதுக்கு உண்டான அடுத்த கட்டத்தை முயற்சி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள், அதாவது அதை பண்டலை அந்த கம்ப்ளைண்ட்டை ப்ராசஸ் பண்ணணும். அதுவும் இல்லைன்னா வித்தின் செவன் டேஸ் ஒர்க்கிங் டேஸில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை என்னென்னு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸை எடுக்கணும். செக் அண்ட் காலான் செக் அண்ட் காலான்னு சொல்லிட்டு வாய்தா வாய்தா போட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு நான் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் அதை என்டர் என்டர்டெயின் இதை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இந்த நாலு விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம் இஷ்யூன்ஸ் ஆஃப் ப்ராசஸ் ஒரு சம்மன் அது அந்த அந்த ஹெட்டிங்கில் வந்து அவங்க வந்து என்ன ஒரு பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அது என்ன விதிமுறைகள்னு ஒன்று பார்ப்போம். இஷ்யூன்ஸ் ஆஃப் ப்ராசஸ் என்ற ஹெட்டிங்கில் வந்து ஒரு அஞ்சு விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து முதல்ல பண்ணுற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பாக்ஸில் ஏற்றி ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி விதிமுறைகளை பா பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. அவங்க ஃபைல் பண்ணுற ஒரு அஃபிடேவிட் ஆஃப் அஃபிடேவிட்டை அதே ஒரு ஸ்டான் ஸ்டேட்மெண்ட்டை கன்சிடர் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு accused outside the jurisdiction இருந்து டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இருந்தாருன்னா, அதாவது வந்து மேஜிஸ்ட்ரேட் எந்த மேஜிஸ்ட்ரேட்டில் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணப்படுறதோ அந்த ஜூரிஸ்டிக்ஷனை தவிர்த்து வேறு வெளி வெளியூர் இடத்துல இருந்தாங்கன்னா இந்த பிஎன்என்எஸ்எஸ் ஆக்டில் section two two twenty five section two twenty five of the B N S ஆக்டில் சொல்லப்பட்டபடி அதை வந்து அந்த அக்யூ அந்த வந்து அந்த கேஸ் விசாரணை பண்ணி ப்ரொஸ் அந்த அந்த அங்கே வந்து அவங்க மேஜிஸ்ட்ரேட் அதுக்கு அவங்க அந்த அக்யூஸ் மேலே இருக்கிற கே அலிகேஷன் சரிதானா, அது நியாயமான, அது சஃபிஷியன்ட் கிரவுண்ட்ஸ் இருக்குது அந்த கேஸை ப்ரொசீட் பண்ணுறதுக்குன்றதை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மூணாவது ரூல் சொல்லிருக்கிற ரூல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த section two twenty five sub clause two two ரூலில் சொல்லப்பட்டபடி கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்கள் வந்து விட்னஸ் பாக்ஸில் ஏற்றி ஓத்து எடுத்து தான் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஎன்என்எஸ் ஆக்டில் two twenty five sub clause டூவில் உள்ள ரூல்ஸ் வந்து ஃபுல் ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக சொல்லப்பட்ட ரூல் என்னென்னா, கோர்ட்டில் ஒரு ரியலிஸ்டிக் பர்சன் அப்ரோச் பண்ண, அதாவது வந்து இந்த court should adopt a pragmatic and realistic approach while using process. அதாவது வந்து உதாரணத்துக்கு அது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஒரு கம்பெனி மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அதில் டைரக்டர் வேறு ஒரு மற்றவங்களையும் பார்ட்டியாக சேர்க்குறாங்க, இல்லை மேனேஜிங் டைரக்டரையும் பார்ட்டியாக சேர்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் அந்த செக் இஷ்யூ பண்ணதுக்கும் ஏதாவது டைரக்ட் சம்மந்தம் இருக்கா, அதில் பொறுப்பாக இருக்காங்க இல்லையா இருக்காங்களான்றதை பார்த்து இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதாக சொல்லப்பட்ட ரூல் என்ன பண்ணால், இது வந்து என்ன நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஸ்பெஷல் லா. அதனால் வந்து section two twenty three of B N N S Act shall not apply apply to the complaints under section one thirty Negotiable Instrument Act அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ் பர்ஸ் அதாவது இந்த என்ன இதனோட டீட்டெயில்டு ப்ரொசீஜர்ஸ் வந்து ஸ்பெஷலாக இருக்கிறதுனால பிஎன்என்எஸ் ஆக்டில் சொல்லப்பட்ட டூ டுவெண்ட்டி த்ரீ இல்லை சொல்ல ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்ற ஒரு அஞ்சு ரூலை வந்து இந்த ஹெட்டிங் இஷ்யூவன்ஸ் ஆஃப் ப்ராசஸ் அப்படின்ற தலைப்பின் கீழே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஹெட்டிங் என்னன்னா சம்மன்ஸ். சம்மன்ஸ் எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது, எப்படி இஷ்யூ பண்ணுறது, அதில் என்னென்ன விதிமுறைகள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதன் கீழே ஒரு சில விதிகளை சொல்லியிருக்காங்க. அது என்ன விதிகள்னு ஒன்று பார்ப்போம். சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணுறதை பற்றி ஒரு ஆறு விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. முதலாவது விதிமுறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து சம்மன்ஸ் வந்து ஆர்பிஏடி ரிஜிஸ்டர் போஸ்ட் வித் ஏடியில் தான் நீங்கள் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எக்ஸப்ஷனல். அது வந்து சம்மன்ஸ் அதை வந்து அந்த சம் அதோட சேர்த்து இமெயில்லையே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருந்தால் in addition to the summons ஆர்பிஐயில் அனுப்புறதோட சேர்த்து இமெயிலையும் சம்மன்ஸ் அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி விட்னஸுக்கும் சரி அக்யூஸுக்கும் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டாவது ரூல் வந்து எக்ஸப்ஷனல் கேஸை வந்து போலீஸ் மூலியமாக கூட நீங்கள் வந்து சம்மன்ஸ் அனுப்பலாம். ஆனால் சம்மன்ஸ் அப்படி அனுப்புனாங்கன்னா போலீஸ் வந்து அந்த வாய்தா தேதிக்குள்ளே அதை வந்து சம்மன்ஸை சர்வ் பண்ணி அந்த கோர்ட்டில் ரிப்போர்ட் பண்ணணும். ஒருவேளை அவங்களால அந்த சம்மன்ஸ் அந்த வாய்தா தேதிக்குள்ளே ரிப்போர்ட் பண்ண முடியல, வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தால் அந்த வாய்தா தேதிக்குள்ளே என்ன நடந்தது அப்படின்றத கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அப் அப்பியரன்ஸ் ஆஃப் பார்ட்டிக்கு வந்து நாலு வாரத்துக்கு மேலே வாய்தா கொடுக்கக்கூடாது. ஒரு நாலு வாரம்னா ஆல்மோஸ்ட் இருபத்தெட்டு நாள். ஒரு வாய்தா ஒரு வாய்தா டு ஒரு வாய்தாக்கு வந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ளே தான் நீங்கள் போடணும், லாங் வாய்தா போடக்கூடாது. அது மாதிரி சம்மன்ஸ் வந்து அவங்களுக்கு சர்வ் அன்சர்வ் சர்வ் சர்வ் ஆகலை அப்படின்னா வித்தின் ஒன் வீக்குள்ளே வந்து கம்ப்ளைண்ட் வந்து அடுத்த ப்ராசஸ் ஃபைல் பண்ணணும். சப்போஸ் இந்த வாய்தாவில் சம்மன்ஸ் அனுப்புகிறாங்க, அவங்க யாரும் ரிசீவ் பண்ணல, அடுத்த வாய்தா போடுறாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே கம்ப்ளைண்ட் வந்து ப்ராசஸ் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணணும். ப்ராசஸ் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஒருவேளை அதே மாதிரி அவங்க ஸ்டெப்ஸ் எடுக்கலைன்னா அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடணும். If if no steps are taken the complaint shall be dismissed under section two twenty six of B N S S அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூணாவது ரூல். நாலாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சம்மன்ஸ் வந்து ஒரு என்டார்ஸ்மெண்ட்டில் வந்து ரிட்டர்ன் ஆகுது, அதாவது வந்து அவர் வாங்க மாட்டாங்க, ரெஃப்யூஸ் டு டேக் டெலிவரி அப்படின்ற மாதிரி வந்ததுன்னா அதை வந்து section one forty four subsection two of the negotiable instrument படி அதை வந்து சம்மன்ஸ் ப்ராப்பராக சர்வ் ஆயிடுச்சு அப்படின்ற கோர்ட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரே ஒரு ஒரு ஆள் மேலே அஞ்சு கேஸ் ஆறு கேஸ் மல்டிபிள் கேஸ் அப்படி இருந்ததுன்னா ஒரு சம்மன்ஸ் ஒரு கேஸில் சம்மன்ஸ் சர்வ் பண்ணால அதை அதை வச்சு மற்ற எல்லா கேஸ்லையுமே சம்மன்ஸ் சர்வ் பண்ணதாக எடுத்துக்கணும். ஸோ ஒரு கே ஒரு ஒரு ஒருத்தர் மேலே ஒரே கோர்ட்டில் ஒரு அஞ்சு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, ஒரு கேஸில் சம்மன்ஸ் சர்வ் ஆச்சுன்னா அதே தேதி அன்னைக்கு மற்ற கேஸையும் வர வச்சு எல்லாமே டேக் பண்ணி அஞ்சு கேஸுக்குமே சம்மன் சர்வ் பண்ண மாதிரி எடுத்துக்கிட்டு கேஸை ஃபர்தராக எல்லாமே அஞ்சு கேஸையும் ஒன்றா கிளப் பண்ணி காமன் காம மொத்தமாக கிளப் பண்ணி கேஸ் கண்டக்ட் பண்ணணும், அப்போ தான் வேகமாக பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆறாவதாக சொல்ல விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருந்து பார்க்கும்போது ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணால் இந்த என் ஸ்டெப் ஃபெசிலிட்டி, அதாவது சம் சம்மன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து ஏதாவது பாசிபிலிட்டி இருந்ததுன்னா என் ஸ்டெப் மூலியமா சர்வீஸ் சம்மன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருந்ததுன்னா அதையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு விதிமுறைகளை சம்மன்ஸ் அப்படின்ற கேட் கேட்ட ஹெட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாலாவது என்ன ஒரு ஹெட்டிங் சொல்லிருக்காங்கன்னா இன்ட்ரீம் காம்பன்சேஷன். இப்போ முதல்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு செக் பவுன்சிங் கேஸ் ஃபைல் பண்ணால் அந்த கேஸ் வந்து கிரிமினல் கேஸாக மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து புதுசாக இப்போ வந்து புதுசாக வந்து ப்ரொவிஷன் படி அதுவும் இன்ட்ரீம் காம்பன்சேஷன் கேட்டில் எங்களுக்கு வந்து செக் பவுன்சிங் கேஸ் பெண்டிங்காக இருக்கும்போது எங்களுக்கு இன்ட்ரீம் காம்பன்சேஷனாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மனு தாக்கல் பண்ணால் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும்னா அது Rakesh Rajan Srivastava versus state of Jharkhand என்ற வழக்கில், அதாவது twenty twenty four four S C C four one nine என்ற வழக்கில் சொல்லப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரீம் காம்பன்சேஷன் அப்ளிகேஷன் பண்ணாலும் அதையும் வேகமாக டிஸ்ப டிசைட் டிசைட் பண்ணணும், அது சீக்கிரம் ஆர்டர் போடணுன்றது இந்த சுப்ரீம் கோர்ட்டில் twenty twenty four four S C C four one nine பேஜில் சொல்லப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் படி சொல்ல பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் அஞ்சாவதாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்பியரன்ஸ் ஆஃப் the accused, அந்த வகையில் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லி ஒரு சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அப்பியரன்ஸ் ஆஃப் the அக்யூஸ்ட்ன்ற தலைப்பின் கீழே வந்து வந்து ஒரு நான்கு விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் விதிமுறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கேஸில் அக்யூஸ்ட் அப்பியர் ஆனவுடனே அவங்க வந்து ஒரு பாண்டு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அதாவது வந்து வழக்கமாக ஒரு பெயில் கொடுக்குறாங்க, அந்த பெயில் பாண்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெயில் பாண்டு மாதிரி ஒரு bond section ninety one of the B N S ஆக்டில் அக்யூஸ் ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே வந்து கொடுத்தாகணும். அதுக்கு அடுத்த வாய்தால ஒழுங்காக வருவேன், வரலன்னா நான் எனக்கு இந்த பாண்டு படி நான் எனக்கு கோர்ட்டுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாண்ட் அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் ஆஃப் the கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து ஏற்கனவே எடுத்த கம்ப்ளைண்ட் அஃபிடேவிட் கொடுக்குறாங்களே அதை போய் அதை அதே கோர்ட்டில் வந்து என்கொயரிக்கும் ட்ரையலுக்கும் ப்ரொசீடிங்ஸும் ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற அஃபிடவிட் ஆஃப் அஃபிடவிட் மூலியமாகவே இந்த கம்ப்ளைண்ட் எவிடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஹியரிங்கில் வந்த உடனே வந்து அக்யூஸ் ஃபஸ்ட் ஹியரிங்கில் அக்யூஸ் வரும்போதே நான் வந்து அவங்க வந்து ஒரு இந்த கேஸை நான் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறேன், செக் அமௌண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அக்யூஸ் ஃபஸ்ட்டு வாய்தாலே அவங்க வந்து டெண்டர் பண்ணலாம். ஸோ அதை மாதிரி அவங்க வந்து அக்யூஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வாய்தாலே இது மாதிரி நான் அந்த கேஸை செட்டில் பண்ணிக்கிறேன், செக் அமௌண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி செட்டில்மெண்ட் பண்ணாங்கன்னா அதை வந்து மீடியேஷன் சென்டர் சென்டருக்கு வந்து ரெஃபர் பண்ணி அந்த மீடியேஷன் சென்டரில் வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே அந்த கேஸை என்னன்றதை பார்த்து அவங்களுக்குள்ள அந்த முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா மீடியேஷன் மூலிமா அந்த கேஸை வந்து கேஸை கச சமாதானமாக காம்பவுண்ட் கேஸை காம்பவுண்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த மாதிரி மீடியேஷன் சென்டரில் வரலன்னா திருப்பி இன்னொரு முறை வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு அனுப்ப போவாங்க, மீடியேஷன் சென்டர் அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு வந்து அது அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து கேஸ் நேரோட நடத்துகிற மாதிரி தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கே நாலாவது சொன்ன விதி மீதி என்னன்னா, மீடியேஷன் சென்டர்லேயே இந்த கேஸ் வந்து செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு இல்லை கேஸ் காம்பவுண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த அதுக்கு அந்த டேர்ம்ஸ் படி வந்து section one forty seven negotiable instrument படி வந்து கேஸ் காம்பவுண்ட் ஆயிடுச்சு, சமாதானம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நாலு விதிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ் ஆஃப் the accused அப்படின்ற தலைப்பின் கீழே சொல்லியிருக்காங்க. ஆறாவது தலைப்புல தலைப்புனா ட்ரையல் ட்ரையல் எப்படி நடத்தணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் விதிமுறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு one thirty eight case cheque bouncing கேஸையும் வந்து ஒரு சம்மரி சம்மரி கே நேச்சரில் தான் ட்ரையல் கண்டக்ட் பண்ணணும் அதை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது under section provision one forty three of the act படி படி சம்மரி ப்ரொசீஜரை பார்த்துட்டு அந்த கேஸை வந்து அந்த சம்மரி நேச்சராக அந்த கேஸை கண்டக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வர்ற எல்லா மெட்டீரியலும் க கம்ப்ளை ஆச்சுன்னா ஒரு வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட்டும் up to one year இம்ப்ரிசன்மெண்ட்டும் fine ஐயாயிரம் வரைக்கும் டேரெக்டாக இம்போஸ் பண்ணலாம், சம்மரி ப்ரொசீடிங்ஸே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ரோ அதாவது இந்த செக்ஷன் ஃபார்ட்டி த்ரீல ப்ரொவிஷன் ஒன்று வந்து இதை மாதிரி சொல்லுது, சம்மரி ப்ரொசீஜர் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. ஒன் ஃபார்ட்டி த்ரீ ப்ரொவிஷன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டோட டிஸ்கிரிப்ஷன் படி பார்த்தீங்கன்னா அந்த சம்மரி ப்ரொசீஜர் கேஸை வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ், ஒரு கேஸ் வந்து ஒரு காம்ப்ளிகேஷனாக இருக்குது, இப்போ வந்து சம்மரி ப்ரொசீஜர் பண்ணுறது வந்து it is not அன்டிச சரியில்லை, அன்டிசைரபிள் அப்படின்ற மாதிரி ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா முடிவுக்கு வந்தாங்கன்னா அப்போ வந்து இந்த எக்ஸப்ஷனல் கேஸில் மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன பண்ணலான்னா இதை வந்து அதை வந்து அந்த கேஸை வந்து ஃபுல் டீட்டெயிலாக கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது அது வந்து இந்த அந்த அந்த ஜென்ரலாக வந்து என்ன இதில் என்ன ஃபாலோ பண்ணணும்னா அஸ் அ ஜென்ரல் ரூலாக வந்து நீங்கள் வந்து சம்மரி ப்ரொசீஜரை தான் கண்டக்ட் பண்ணணும். ஒரு எக்ஸப்ஷனல் கேசஸ் பண்ண போகிற இருந்ததுன்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் இருந்தால் அப்போ அந்த என்கொயரி பண்ணி கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அதே ப்ரொவிஷனில் வந்து செக்ஷன் ஒரு ஒவ்வொரு கேஸ்லையும் வாய்ப்பு இருந்தது, அது ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும்போது வந்து section three ninety five B N S S ஆக்டில் சொல்லப்படிய சொல்லப்பட்டபடி காம்பன்சேஷன், அதை வந்து சூட்டபிள் காம்பன்சேஷனும் அந்த வழக்கில் ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும் செக் பவுன்சிங் கேஸில் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவதாக சொல்ல ரூல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சம்மரி ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணும்போது ஒரு அக்யூஸ்ட் வந்து கில்ட்டி கில்ட்டி அவர் வந்து டெஸ்ட் நான் கில்ட்டி ஒரு கில்ட் நான் ஒத்துக்கிறேன், குற்றத்தை ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கலைன்னா இந்த கோர்ட்டு வந்து என்ன பண்ணும், அதை வந்து ரிக்க சப்ஸ்டன்ஸ் ஆஃப் the எவிடன்ஸை மட்டும் ரெக்கார்ட் பண்ணிட்டு ப்ரீஃப் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ரீசன்ஸை பண்ணிட்டு டேரெக்டாக இது ஜட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டேச்சுட்ரி, அதாவது ரூல் த்ரீல என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாச்சுட்டரி ரூல் சார் ஸ்டாச்சுட்டரி ரூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது சம்மரி ப்ரொசீஜர் தான். Section one forty three of the Negotiable Instrument ஆக்டில் ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷன் படி. பட் எக்ஸப்ஷனல் கேசஸில் இப்போ வந்து சம்மரி ப்ரொசீடிங்ஸ் வந்து சரியாக வராது. இந்த பிஎன்எஸ்எஸ் ஆக்டில் சொல்லப்படிய three ninety five B N S S Act section B N S S இதில் ஸ்கீம் படி உள்ள சொல்லப்படி காம்பன்சேஷன் கொடுக்குறது ஈக்குவலாக வராது. Financial capacity conduct of the அக்யூஸ்டை பொறுத்து இது டீட்டெயிலாக கண்டக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க மூணாவது ரூல். நாலாவது சொல்லியிருக்கோம்னா, சம்மரி ப்ரொசீஜர் ட்ரையலை விட்டுட்டு மேஜிஸ்ட்ரேட் வந்து இல்லை சம்மன்ஸ் கேஸ் மாதிரி டீட்டெயில் கண்டு என்கொயரி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ரீசன் என்ன அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணணும். சம்ம டேரெக்டாக கேஸை ஷார்ட் அண்ட் ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக சம்மரி ப்ரொசீஜரில் முடிக்கணும். முடிக்க முடிய முடிக்கல இல்லாட்டி அது டீட்டெயில் என்கொயரி நடத்தணும், சம்மன்ஸ் கேஸாக நடத்தணும் அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து அதுக்கு வந்து second one forty three second ப்ரொவிஷனில் சொல்லப்படிபடி அதுக்குள்ள ரீசன் ஏன் அப்படி பண்ண போகணும் அப்படின்றதுக்கு சொல்லணும் அப்படின்ற எழுதி ரிப்போர்ட் பண்ணணுன்ற எழுதி ரெக்கார்ட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதாக சொல்லப்பட்ட ரூல் என்னன்னா, அந்த அப்பா அக்யூஸ்ட் வந்து அப்பியர் ஆன உடனே இந்த கோர்ட் வந்து இந்த அக்யூஸ்டுடைய டிஃபென்ஸை விசாரிக்கிறதுக்கு அது டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது இந்த upon appearance of the accused the court pass an order fixing the dates of the examination of defences witnesses. அது வந்து என்னன்னைக்கு பண்ணணுன்றதை பண்ண ஆரம்பிக்கணும். அப்புறம் வந்து அந்த ஷெட்யூல் படி இந்த கேஸ் நடக்கணும், வாய்தா கொடுக்கக்கூடாது, கரெக்டாக விஷயங்கள் நடக்கணும். எந்த எக்ஸப்ஷனல் கேசஸ்லாம் வாய்தா கொடுக்கணும். அப்புறம் வந்து அதுக்கு மேலே வாய்தா கொடுக்கணுன்ற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து ஒரு காஸ்ட்டு இப்போ அது ஒரு அதுக்குண்டான காஸ்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும். வாய்தா அனாவசியமாக தேவைப்பட்டாங்கன்னா அதையும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது அஞ்சாவது ரூலில் சொல்லியிருக்காங்க. ஆறாவது ரூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சீஃப் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, கிராஸ் எக்ஸாமினேஷனாக ரீ எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணால் அது மூணு மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற ரூலை ஆறாவது ரூலாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏழாவது ரூலை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வந்து இந்த இந்த சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லப்பட்ட, அதாவது வந்து we Bahurani versus state of குஜராத்ன்ற வழக்கில், அதாவது two thousand fourteen ten S C C four ninety ஃபோரில் சொல்லப்பட்ட வழக்கு விதிமுறைகளை எல்லா கோர்ட்டுக்கும் வந்து இனி இன்ஃபார்ம் பண்ணி அந்த டைம் பாண்ட் மேனரில் இந்த கோர்ட் எல்லாமே இந்த கேஸுகளை விரைந்து நடத்தணும், one forty three three section negotiation கேஸை வேகமாக நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வழக்குகளில் சொல்லப்பட்ட புதிய விதிமுறைகள். இப்போ இது எந்த இந்த விதிமுறைகள்லாம் எப்போ அமலுக்கு வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஆல் எல்லா டைரக்ஷனையும் வந்து எல்லா கோர்ட்டும் வந்து மார்ச் மாதம் மூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து அமலுக்கு படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாமல் பேரா சிக்ஸ்டீனில் வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரார் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து எல்லா பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கும் ஃபார்வர்ட் பண்ணணும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து அவங்க வந்து அதை வந்து எல்லா அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த டைரக்ஷன் என்னென்ன இது இதில் என்னென்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்த எல்லா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து கன்ஃபர்மேஷன் வாங்கணும். கன்ஃபர்மேஷன் வாங்கி அதை ஃபாலோ பண்ண சொல்லணும். இதை வந்து எல்லா ரிஜிஸ்ட்ரார் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஃபார்வர்ட் பண்ணுறதும், district registrar district court judges வந்து பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் வந்து எல்லா மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறதையும் கோ ஹைகோர்ட் ரிப்போர்ட் பண்ணணும். என்ன ரிப்போ கரெக்டாக ரிப்போர்ட்ன்றது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஜூன் ரெண்டா ரெண்டாம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு செக் பவுன்சிங் கேசஸில் வழங்கப்பட்ட தீர்ப்புகளில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு மிகவும் ஒரு அதிரடியான தீர்ப்பு. இதில் வந்து என்னென்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், எவ்வளோ வேகமாக கேஸ் நடத்தணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தால் இதை வந்து கோர்ட்டில் நமக்கு கேஸ்க்கு செக் பவுன்சிங் கேஸ் நடத்துகிறவங்க, அதாவது கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விதிமுறைகளை கோர்ட்டில் அந்தந்த விதிகளுக்கு அந்த படி நடக்கலைன்னா இந்த ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சொன்ன இந்த தீர்ப்பின்படி இது மாதிரி நடத்துங்க, குயிக்காக இது மாதிரி நடத்துங்க, இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும், நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், ஒரு மெமோவும் ஃபைல் பண்ணலாம். அது மூலமாக கேஸை வேகமாக நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த முக்கியமான ஒரு அதிரடி தீர்ப்புகளுடைய சாராம்சங்கள், புதிய விதிமுறைகள்னு கூட சொல்லலாம். ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய கா செக் பவுன்சிங் கேஸ் வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் வகுத்துள்ள புதிய அதிரடி விதிமுறைகள் கூட இதை சொல்லலாம். இது எல்லா எல்லா கோர்ட்டும் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அமலுக்கு படுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கி உள்ள ரூல். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். சட்டம் அறிவோம் என்ற Raziaq Sattam Arivom என்ற தமிழ் சேனலும் ரசியாக் லா டியூப் என்ற இங்கிலீஷ் சேனலும் இருக்குது. இந்த ரெண்டு சேனல் மூலியமாக உங்களுக்கு தேவையான எல்லா சந்தேகங்களும் சட்டப்பூர்வ சந்தேகங்களையும் தீர்த்து கொள்வதற்கான வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து உங்களுடைய அறிவை பெருக்கிங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு இப்போ தனிப்பட்ட முறையில் பர்சனல் அட்வைஸ், அதாவது இல்லை கன்சல்டேஷன், அதாவது ஒரு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைம் இருந்ததுன்னா அந்த உங்களுடைய சந்தேகங்களை தொ தொலைபேசி மூலியமாகவோ இல்லை நேரில் மூலியமாகவோ தீர்த்து வைக்கிறேன். அடுத்த அடுத்த ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்கள்கிட்ட வரேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.